அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஷ்ரா நஜ்முடீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முழு நாடும், அதாவது யாருக்கு யார் ஆறுதல் சொல்கிறது என்ற அளவுக்கு முழு நாடுமே இந்த மழையாலையும் வெள்ளத்தாலையும் மண் சரிவாலையும் பாதிக்கப்பட்டு இக்கட்டான ஒரு நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறார். ஆகவே இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், தயவு செஞ்சு யாரும் உங்கள் மன தைரியத்தை உற்றவான. ஏனென்று கேட்டால், எங்களையே நாங்கள் வந்து வீழ்த்திட்டோம் என்று சொன்னால், எங்களோட மனதளவால் நாங்கள் விழுந்துட்டோம் என்று சொன்னால், எங்களைய நம்பி இருக்கிற புள்ளைகள், எங்களைய எங்களோட கீழே இருக்கிற ஆட்களை வந்து நாங்கள் கட்டி எழுப்புறதுக்கு கஷ்டப்படுவோம். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கும் அந்தரமாக இருக்கும். ஆகவே நாங்கள் மனதைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரர்கள் வந்து நிறைய தொண்டு நிறுவனங்கள், நிறைய சமூகம் சார்ந்த நிறுவ சமய சார்ந்த நிறுவனங்கள் வந்து உதவிக்கரங்களை நீட்டி இருக்கிறாங்க. அந்த உதவிக்கரங்கள் வந்து வீண் விரயமாக்கப்படாமல் தேவையான அளவுக்கு பகிர்ந்தளித்து இன்னும் இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு பார்க்கணும். ஏன்னு கேட்டால், சில இடங்களில் வந்து எல்லாரும் அவசரம் அத்தியாவசிய தேவை என்று வார நேரம் நாங்கள் முதல்ல யோசிக்கிறது உணவு தான், அதுக்கு பிறகு உடை. அப்போ இந்த உணவு என்று வார நேரம் வந்து நிறைய பேர் வந்து எல்லாருமே உணவு தான் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணுறோம். அப்படி ஏற்பாடு பண்ண போக்குள்ள வந்து எக்ஸஸ், அதாவது தேவைக்கு அதிகமாக ஒரு இடத்துக்கு வந்து வழங்கப்படுது. அப்போ ஏற்கனவே தேவையுள்ளாக்கள் நிறைய பேர் இருக்கும் பொழுது ஒரு இடத்துக்கே அந்த உணவை வந்து நாங்கள் கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு சேர்க்குற நேரம் வீண் விரயமாக்கப்படுது. ஆகவே சரியாக உதவி செய்கிற ஆட்கள் அந்தந்த ஏரியாவை சரியாக கோஆர்டினேட் பண்ணி, யார் அதுக்கு பொதுவாக மஸ்ஜித் ஃபெடரேஷனா இல்லாட்டி என்ன சரி சமய ஆலயங்களா என்ன சரி அமைப்புகள் இருந்தால் கோஆர்டினேட் பண்ணி தேவையானது அளவு கொடுத்துட்டு மற்றதை வந்து மிச்சம் இன்னும் தேவை இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் முதலாவது. அடுத்தது, இதில் வந்து பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தைரியம் வழங்க அல்லாவிடம் நாங்கள் பிரார்த்திப்போம். அதே மாதிரி இது சம்பந்தமான விடயங்களில் உடலாலும் உல அதாவது பணத்தாலும் உதவி செய்கிற சகலருக்கும் அல்லாஹ் வந்து அருள் புரியணும், தைரியத்தை கொடுக்கணும். என்னென்னு கேட்டால், இது ஒரு எங்களோட வாழ்க்கையை வந்து நாங்கள் அப்படி ஒரு புரட்டி போட்ட சம்பவம் அப்படி தான் நாங்கள் சொல்லணும். எனக்கு கேட்டால் பூஜ்ஜியத்திலிருந்து நாங்கள் இப்போ ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட எத்தனையோ உறவுகளை வந்து இழந்து வீடு தரைமட்டமாகி எல்லாமே நடந்து இருக்கிற ஒரு விஷயத்துல வந்து குறை கூறிக்கொண்டு விமர்சனம் செஞ்சு கொண்டு அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கிற பழக்கத்தை வந்து விட்டு போட்டுட்டு எது எது சாத்தியமான விஷயங்களோ அதை வந்து நாங்கள் செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இலங்கை அரசாங்கம் வந்து அவங்களால முடியுமான உதவிகளை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, மக்களை பாதுகாக்கிறதுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து எத்தனையோ வேலை திட்டங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அந்த வேலை திட்டங்களுக்கு வந்து எதிர்கட்சியாக இருந்தாலுமோ ஏனைய அரசியல் கட்சிகளோ தங்களது பங்களிப்பு உதவியை செய்யணுமே தவிர விமர்சித்து இன்னும் வந்து எங்களோட எங்களோட மன தைரியத்தையும் அந்த அரசாங்கத்தோட தைரியத்தையும் வந்து குறைத்து கொள்ளாமல் பாதுகாத்து கொள்ளணும். யா அல்லாஹ் எல்லாருக்குமே பாதிக்கப்பட்ட இந்த பாதிப்புகள்லேருந்து மீண்டு வாரவங்களுக்கு, அடுத்தது இதுக்கு உதவி செய்கிற ஆட்களுக்கு, உடல் ரீதியாக பண ரீதியாக உதவி செய்கிற அனைவருக்கும் வந்து நல்ல மன தைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் இப்போ வெள்ளம் என்று சொல்கிறது லேசான ஒரு விஷயம் இல்லை. அது வந்துட்டு போன சிற்கு தான் அதில் வந்து விளைவுகளை வந்து வெளிக்கொண்டு வரும். நோய்கள், தீர்க்க முடியாத ஸ்கின் டிசீஸ், அடுத்தது காய்ச்சல், தடுமல், எத்தனையோ நாள் தண்ணியில் ஊறி ஊறி இருந்த ஆட்களுக்கு காய்ச்சல், தடுமல் அப்படியான நிறைய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆகவே அவங்களுக்கான தைரியத்தை வந்து சுகத்தை வந்து அல்லாஹ் கொடுக்கணும் என்று சொல்லி நான் இறைவன்ட வேண்டிக் கொள்கிறேன். என்னையால் முடிஞ்ச சட்ட ரீதியான உதவிகளை வந்து நாங்கள் செய்வோம் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று கேட்டால் வெள்ளம் வார அவசரத்தில் நிறைய பேர் வந்து தங்களது டாக்குமெண்ட்ஸ், உடைமைகள், அதாவது வீட்டு உறுதி, அது சம்பந்தமான பிள்ளையோட பர்த் சர்டிஃபிகேட், அப்படி நிறைய விஷயங்களை வந்து தவற விட்டுட்டு வந்திருப்பீங்க. இது சம்பந்தமாக இதை மீள பெறுறது எப்படி, எப்படி நாங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளலும், இது சம்பந்தமான ஆலோசனைகளை நான் வழங்கி கொண்டே இருப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னையால் முடிஞ்ச, அதாவது எங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த சட்ட ரீதியான விஷயங்களை எப்படி இலகுவாக பெற்றுக்கொள்வது என்றதை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டு இருப்பேன். மீண்டும் ஒரு முறை இறைவனை பிரார்த்தித்தவளாக இதிலிருந்து இலங்கை மக்கள் மீண்டு வாரத்துக்கு இறைவா எங்களுக்கு தைரியத்தையும் இந்த பலத்தையும் தா என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.